நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Kalnadai Ulagam. இன்றைக்கி இந்த video வில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, V K Rain pipe பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி அசம்பிள் பண்ணுறது, அதோட ரேட்டு எவ்வளோ அளவில் போடலாம், எல்லாமே பார்த்துடலாம் இந்த video வில். நம்ம சேனலுக்கு இதை ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற அடுத்தடுத்த video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது ஃபுல்லாக அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் இது எப்படி ரன் ஆகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போகும். சில சில்லுன்னு விழுகிறது வந்து இந்த அளவுக்கு கிளியராக இருக்கும். இது எப்படி அசம்பிள் பண்ணுறது அது எல்லாமே வந்து video வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கோம். இதோட அட்வான்டேஜஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்தாலும் இது வந்து ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லான இது. தண்ணி கம்மியாக இருக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தண்ணி பாஞ்சிருது. சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது ட்ரிப்ஸ் போடுற மாதிரி இருந்ததுன்னா வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பெரிய லெவலில் எந்த வேலையும் கிடையாது, சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். எக்ஸ்டென்ஷனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். முப்பது மீட்ரு ஓஸ் வாங்குறீங்க, ஜாயின் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. video வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது எப்படி ஜாயின் பண்ணுறது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வெங்காயக்காடு அந்த மாதிரி சில பயிர் வகைக்கெல்லாம் அது வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா மழை பெய்கிற மாதிரி இருந்ததுன்னா சில வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இத்து போகிற மாதிரி போயிடும். மற்றபடி வந்து இது எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணலாம், எல்லா காட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். பஞ்சர் ஆகிறது அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எதுவும் இருக்காது. இந்த பைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமேசான்லேயே கிடைக்கிது. நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். அந்த மாதிரி வாங்குற ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் கீழே போய் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து V K Rain பைப்போட மெயின் ஓஸுங்க. அதாவது நம்ம மெயின் லைன்லேருந்து கனெக்ட் பண்ணுற ஓஸ். இந்த மஞ்சள் கலர் கோல்டன் கலரில் உங்களுக்கு ஒன்று தெரியுதான்னு பாருங்கள். இது வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு மாட்டிக்கணும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து அதிலிருந்து சப் கனெக்ட் பண்ணியிருக்கிற ஓஸ், இதிலிருந்து மெயின் ஓஸ்லேருந்து சப் கனெக்ட் பண்ணி போகிற ஓஸ். இது எப்படி ஜாயின் பண்ணுறாங்க, எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிற இந்த video வில் ஃபுல்லாக பார்த்துடலாம். என்னென்ன கனெக்டர் கொடுக்குறாங்க, நம்ம எப்படியெல்லாம் கனெக்ட் பண்ணலாம், அதை பற்றி இந்த video வில் ஃபுல்லாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சப் ஓஸில் வர்ற எண்டில் வந்து நம்ம கேட் வால் வச்சு கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அவங்களே வந்து கேட் வால் கொடுத்துட்றாங்க. அடுத்தது இது பார்த்திங்கன்னா ஒரு அதாவது ஒரு பைப் வந்து உங்களுக்கு முப்பது மீட்ரு வருது. அடுத்து அடுத்தது உங்களுக்கு வந்து காடு நீளமாக இருக்குது, எச்சா இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு மடக்கி கிளாம்ப் போட்டு டைட் பண்ணிக்கலாம். எச்சா இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஓஸ் இருபது மீட்ரு ஓஸ் எச்சுக்கு இது வாங்கி, இல்லை முப்பது மீட்டராக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அதாவது காட்டோட அளவு பொறுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் இது வந்து கனெக்டருங்க, இது வேறு எதுவும் இல்லை. இந்த பக்கம் ஓசை சொருகி இந்த பக்கம் ஓசை சொருகி இது ரெண்டும் இப்படி லாக் பண்ணிங்கன்னா போதுமானது தான். அடுத்தது அந்த பைப் முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் கொண்டு இதை வந்து இப்படி நீட்டாக உள்ளே சொருகி எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த இதை வந்து ஃபுல்லாக இப்படி உள்ளே தள்ளி விட்டாவே போதுமானது தான். அடுத்தது வந்து இது உள்ளே சொ சொருகுனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து இப்படி கீழே வந்து மண்ணில் நீங்கள் உள்ளே அடிச்சிட்டிங்க அப்படின்னாவே வந்து இதோட வேலை, அதாவது இந்த லாஸ்ட்டில் செய்கிற வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் இப்படி கழட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெயின் ஹோஸ் வந்து ரெண்டு போஸ் வாங்குறீங்க, மூணு ஹோஸ் வாங்குறீங்கன்னா அதோட ஜாயிண்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மெயின் ஹோஸ்லேருந்து இன்னொரு மெயின் ஹோஸ் இதை ஃபுல்லாக போட்டு டைட் பண்ணி நீங்கள் போட்டு கட்டுறதை வந்து கட்டிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ ஒருவேளை நம்ம தோட்டத்துலேருந்து வரையில் பிவிசி பைப்லேருந்து ரெண்டரை ஜாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து மோட்டர்லேருந்து ஜாயிண்ட் போட்டு நீங்கள் அந்த மெயின் ஹோஸை வந்து ஒரு சைடு கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. மற்றபடி பஞ்சர் கிட் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் rain pipe வந்து பஞ்சருக்கு இது ஏதாவது டேமேஜ் ஆகிருந்தது அப்படின்னா பஞ்சர் கிட் கொடுத்துருக்காங்க. அதாவது தொண்ணூறு சதவீதம் வந்து டேமேஜ் ஆகாது, ஆயிருந்தாலும் உங்களுக்கு பஞ்சர் கிட் கொடுத்துட்றாங்க. நீங்கள் பஞ்சர் ஓட்டிக்கலாம், ஒன்றும் பண்ணாது. வாங்க இப்போ எப்படி மாட்டுறது அதை பற்றி ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மூணுலேருந்து வர்ற பைப்புங்க, அதாவது மூணு இன்ச்சு பைப்பு. இந்த ரெடியூசர் பார்த்திங்கன்னா மூணுலேருந்து ரெண்டரைக்கான ரெடியூசர். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்த விகே பைப்பில் கொடுத்துருக்கிறதுல வந்து நம்ம வந்து அந்த இது சுற்றிக்கிறோம், டபுள் அண்ட் டேப் வந்து சுற்றிக்கிறோம். அதாவது ஏதாச்சும் லீக்கேஜ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சுற்றி, அதாவது போடையிலே சுற்றி போட்டிங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் லீக்கேஜ் இருந்தாலும் அந்த டபுள் அண்ட் டேப் வந்து உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணிடும். பாருங்கள்,
அந்த கேட் வேலுக்கு இல்லை கிழக்கு முன்னே போ ஓஸ் போட்டோம்னா இந்த புஷ்ஷை மட்டும் இந்த கேட் வேல் போட்டுவிட்டோம்னா அப்படியே எடுத்து
அதான் அதான் டேரெக்டாக எடுத்துருக்கலாம். பைப் பெருசாக போச்சு, அதனால் நம்ம ரெடியூசர் போடுறோம்.
பிரிஞ்சு போயிடல. அந்த ஓஸ் இந்த மாதிரி மடித்து போட முடியாதுல்ல, அடைச்சிக்க முடியாது.
அதான் அதான்
அதுக்காக இப்போ போட்டு விட்டு போடுறோம்.
ம் நல்லா டைட் பண்ணி அப்புறம் நீ மாப்பிள்ளைய மட்டும் தட்டிடு. வேணாங்களா? ம் ரைட்டு.
அதாவது மெயினான விஷயம் அந்த கோல்டன் கலர் வந்து மேலே இருக்கணும்.
இப்படி நட்டா கீழே இப்படி வச்சுட்டு
ஆ இழுக்காதீங்க. பிடிச்சி.
எப்படி நட்டா.
ம்
ஓகே, நல்லா கிச்சன் டைட் ஆயிடுச்சு.
அதாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்த மெயின் ஹோஸில் வந்து நம்ம அப்படியே காமிச்ச கனெக்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நடுவில் கனெக்டரை போட்டு ரெண்டு இலையிலையுமே அந்த ஹோஸை ஜாயின் பண்ணி கிளாம்ப் போட்டு டைட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், நமக்கு இது வந்து எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ லென்த்துக்காக நம்ம எக்ஸ்ட்ரா கனெக்ட் பண்ணிக்கலாம். இது மெயின் ஹோஸ்.
இடையில போகிறது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கனெக்ட் ரோஸ் சப்போஸு. அது எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அதையும் இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மெயின் பைப்பில் வந்து நம்ம இடையில சப்போஸ் கனெக்ட் பண்ணுறதுக்காக அறுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, பார்த்து பார்த்து.
நமக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு ரோஸ் வச்சு பார்த்து கொஞ்சம் கம்மியாகவே அறுத்திங்கன்னா தான் ஃபஸ்ட் ரோஸில் தெரியும் எவ்வளோ அறுக்கணும் அப்படிங்கிறது. நாங்கள் ஆல்ரெடி ஒரு ரோஸ் கனெக்ட் பண்ணிட்டோம். இது ரெண்டாவது ரோஸுக்காக எடுத்திருக்கோம்.
ம் சரி.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அறுக்கையில் வந்து இந்த சைடில் தான் இருக்கணும், சென்டரில் அறுத்துறக்கூடாது. சைடில் அறுத்திங்கனாவே உள்ளே போய்க்கும். அறுக்கையில் டைட்டாக அறுத்துட்டிங்கன்னா எந்த லீக்கேஜும் இருக்காது தண்ணி வரையில். ஓகே, பார்த்திங்கன்னா உள்ளே போயிடுச்சு பைப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு லப்பர் ஹோஸ் அவங்களே கொடுத்துருப்பாங்க.
ரப்பர் போட்டு இது போடுங்க.
அந்த லப்பரை ஃபஸ்ட்டு பைப் எந்த வாட்டத்தில் இருக்குதோ அதே வாட்டத்தில் மாட்டிடுங்க.
ம்
அடுத்தது அதுக்கு அடுத்தது வர்ற பிவிஸ், அதுக்கு அதோட பிவிஸ்லேயே கொடுத்துட்றாங்க. அடுத்தது ஒரு வாசர், அதுக்கு அடுத்தது கேட் வால். கேட் வால் பார்த்திங்கன்னா நம்ம மர டைப் வாட்டர் பாட்டில் மூடி மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா டைட் பண்ணிக்கலாம்.
ஆ ஒரே நிமிஷம் இருங்க, கேட்டு ஓகே. இல்லை, எனக்கு டவுட்டாக இருக்குது இந்த சைடு இருக்குங்கிறது. இந்தாங்க. ம் என்ன
அது பார்த்திங்கன்னா மரம் இருக்குது, அந்த மர டைப்லேயே வந்து
இருங்க. ம்
டைட் பண்ணிக்கலாம்.
ம் ம் கொஞ்சம்
ஓகே,
அப்படி ஜாயிண்ட் அதையும் போட்டுருங்க.
அடுத்தது அதில் உள்ள சப்போஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த கிளாம்பு இழுத்திங்கன்னா டைட் ஆகிக்குது. ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஒன்று அங்கே போட்டிருக்கு, இன்னொன்று அங்கே போட்டிருக்கு. இப்போ ஒரு ரோஸுக்கும் ஒரு ரோஸுக்கும் கேப் பார்த்திங்கன்னா பதிமூணு அடி இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா மெயின் பைப்பில் அங்கே போட்டிருக்கோம். அடுத்தது வந்து இந்த லாஸ்ட் பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. இதோட ஒரு பைப்போட லென்த்து பார்த்திங்கன்னா முப்பது மீட்ரு வருது ஒரு லென்த்து. இந்த மெயின் ஹோஸ் வந்து இருபது மீட்ரு வருது உங்களுக்கு. இதுலேயே போட்டிருக்காங்க எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் இதுலேயே பார்த்துக்கலாம்.
V K Rain பைப்புன்னு போட்டு சைஸ் வந்து ஒன்றரை நாற்பது, லென்த்து வந்து முப்பது மீட்ரு போட்டிருக்காங்க. அடுத்தது அவங்க பேஜ் நம்பர்லாம் போட்டிருக்காங்க. மெயின் பைப்பில் பார்த்தீங்கன்னாலும் போட்டிருப்பாங்க. லென்த்து வந்து இருபது மீட்ரு போட்டிருக்காங்க. சைஸ் வந்து ரெண்டரை ரெண்டரை பைப்புலேருந்து உங்களுக்கு அதில் ஒன்றரையாக மாறுது. அதனால தான் உங்களுக்கு ப்ரெஷர் வந்து ரொம்ப லாங்கில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லா ஹோஸுமே ஜாயின் பண்ணி வந்துருச்சு. இப்போ இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி மண்ணில் குத்திடுறது. இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த ஓஸை வந்து இந்த இடத்துல கிளாம்பில் மாட்டி இந்த லாக்கு உள்ளே தள்ளினதுக்கப்புறம் அப்படியே வந்து இதை மண்ணில் குத்திடுறது. நல்லா ஏதாவது ஒரு ஒரு அளவான டைட்டு குத்துங்க, ரொம்ப குத்தணும்னு அவசியம் கிடையாது. இல்லை உங்களுக்கு ரொம்ப ஆழமாக போகுது, பைப் பிடுங்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா லேசாக கடப்பாரை குத்தி அதில் உள்ளே போட்டு மண்ணை போட்டு அமுத்திட்டிங்கன்னா உள்ளே ஃபுல்லாக கிச்சன் இருக்கும். அதாவது இவங்க எட்டு ஓஸ் போடுறாங்க. ஒரு லைனுக்கு வந்து எட்டு ஓஸ் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த ஓஸ் வந்து ரோல் டைப்பு தான், அப்படியே கர கர கரன்னு கொண்டு போயிட்டே இருக்கலாம். கடைசியாக எண்டு கேப் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க.
ஐயோ
ஓகே ரைட்டு.
ஐயோ.
வாவ், தண்ணி போகுது, பார்ப்போம்.
தண்ணி வேண்டாம், விடு விடு.
வா, உங்களுக்கு தெரியுதா? ப்ரெஷர் லோடாக லோடாக உங்களுக்கு அப்படியே சிலு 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 சிலுன்னு விழுகுது.
நீ இப்படி தள்ளுறா.
இப்போ தண்ணி ஸ்டார்டிங் ஆகிருக்குதுங்க. ஃபுல்லாக லோடு ஃபுல்லாகி ப்ரெஷர் ஆகையில் உங்களுக்கு அப்படியே ஹைட்டாக வர ஆரம்பிச்சிடும்.
இப்பதான் புடிக்க வைக்குது நம்மளே.
ஓகே, பயங்கர ப்ரெஷர் ஆயிடுச்சு.
நனைகிறாங்களா இல்லையா? இதெல்லாம் உழுகுது பாடுறா, இங்க வந்து உழுகுது.
என்னங்க பத்தாதாங்க?
ஃபுல்லோட இல்லை இல்லை ஃபுல் ப்ரெஷராக தான் வருது உங்களுக்கு.
வருது வருது வருது.
எல்லாமே ப்ரெஷர் போட்டு தான்.
ம்
பார்த்தா தெரியுது.
அந்த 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 கேட்டுக்கெல்லாம் போயிட்டு அதில் அடைச்சிருக்குது. அதான் லைட்டாக நேர் இல்லை, இப்படி இப்படி வச்சு இதுதான் நேரு. கண்டத்தை அடைச்ச
ஓகே,
அவ்வளோதான் விழுது. இதை விட எப்படி விழுது?
பயங்கரமாக மழையாட்டு பெய்யுதுங்க மச்சி.
வேறு இதெல்லாம் அப்புறம் சைடு வேறு. அங்கே அங்கே அந்த பைப்புக்கே விழுகுது மாமா. வேறு இந்த சைடு.
பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதுன்னு நல்லா எங்களுக்கு தெரியுது video வில். பயங்கரமாக மழையாட்டு பெய்யுதுங்க. இது பார்த்திங்கன்னா ஏகதேசமாக எல்லா காட்டுக்குமே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பைப் போட்டு இதிலிருந்து எக்ஸ்ட்ரா கனெக்ட் பண்ணி நீங்கள் அடுத்தது இன்னொரு முப்பது மீட்ரு போட்டிங்கன்னா இன்னுமே லென்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு கேட் வால் அந்த லாஸ்ட்டில் அடைச்சிங்கன்னா பயங்கரமான ப்ரெஷராக இருக்கும்.
இது வருது இங்கே இந்த பைப்பு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு போடணும்.